கிட்ட வராத, என்ன விட்டுரு, கிட்ட வராத, என்கிட்ட வராத,
என்ன சாந்தி, துர்கா உங்க வீட்டுக்கு வந்தாளா?
ஆமா மேடம், அவங்க கொடுத்த நகைய திரும்ப வாங்கிட்டு போயிட்டாங்க.
என்ன விட்டுரு.
காலன்சாமி ஏவி விட்ட கரும்பிசாசு பூவோட வந்ததுனால அந்த வேலைக்காரி சாந்திய கொன்னு இருக்கணும்.
சே, துர்காவை அழிச்சிட்டோன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். என்ன பண்ணாலும் அவளை அழிக்க முடியலன்னா என்னதான் பண்றது?
இன்னையில இருந்து நிம்மதியா தூங்கலான்னு ஆசைப்பட்டேன். அந்த குடுப்பனை இனிமே எனக்கு கிடைக்கவே கிடைக்காது போல இருக்கு.
ஆசை தீர உங்களுக்கெல்லாம் விருந்து சமைச்சு போட்டு நானும் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். சாப்பிடுற சோத்துல மண்ணு விழுந்த மாதிரி ஆயிடுச்சு.
அந்த காலனுக்கு கோவில் கட்டி கும்பலான்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப அந்த ஆளுக்கு சமாதி தான் கட்டணும்னு தோணுது.
டேய் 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 ஜனா, அப்படியெல்லாம் பேசாத. இப்பவும் நமக்கு இருக்கிற ஒரே ஆபத் பாந்தவன் அந்த காலன் சாமி தான். இப்பவும் அந்த கரும்பு சாசு நம்ம அவுட் ஹவுஸ்ல தான் இருக்கும். துர்காவை கொல்லாம அது இங்கிருந்து போகாது. எப்படியும் துர்கா இங்க வந்துதான் ஆகணும். அது இன்னைக்காவது அவளோட கதையை முடிக்கணும். முதல்ல துர்கா வரட்டும், அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ அதை செய்வோம்.
பாவம் சாந்தி, நான் தான் அவளை பூ கொண்டுட்டு வான்னு சொன்னேன். எங்களால பாவம் அவ உயிரே விட்டுட்டா.
அந்த நேரத்துல அவளை எதுக்கு பூ வாங்கிட்டு வர சொன்னீங்க?
அது
நேத்து துர்காவுக்கு கொடுக்கறதுக்காக தான் அவளை பூ கட்டி எடுத்துட்டு வர சொன்னோம். அவ வரவே இல்ல. அதனால அர்ஜுனை போய் பூ வாங்கிட்டு வர சொன்னோம். அவ லேட் நைட் பூ எடுத்துட்டு வருவான்னு யாருக்கு தெரியும்? வந்தவ இப்படி கரும்பிசாசு கிட்ட மாட்டி செத்துட்டாளே.
சாந்தி ஏன் செத்தான்னு இப்பதான் புரியுது.
ஏன் செத்தா?
அந்த சாந்தி துர்கா மேலேயே திருட்டு பழி போட்டவதானே. யார் யாரு துர்காவை சீண்டுனாங்களோ அவங்க ஒவ்வொருத்தரா செத்துட்டு வராங்க. இப்ப கூட பாருங்க, திருவிழால செத்து போன அந்த இன்ஸ்பெக்டர், அந்த சரவண பெருமாள் கூட துர்காவை சீண்டி இருக்கணும். அதனாலதான் அவனை அவ காணா போனமாக்கிட்டா.
ஐயோ,
ஏய், உன் இஷ்டத்துக்கு ஏதோ உளறிட்டு இருக்க. காலன் சாமிய வச்சு துர்காவை காவு வாங்க கரும் பிசாச ஏவி விட்டது நாம. என்னமோ சாந்திய கொல்ல சொல்லி துர்கா தான் பிசாச ஏவி விட்ட மாதிரி சொல்ற.
அத்தை, நம்ம விரல் எடுத்து நம்ம கண்ணிலே குத்துறதுதான் துர்காவோட ஸ்டைலே. நம்ம அவளை பழிவாங்க திட்டம் போட்டா அவ நாம போட்ட திட்டத்தை வச்சே அவ யாரெல்லாம் பழி வாங்கணும்னு நினைச்சாலோ அவங்களெல்லாம் காவு வாங்கிட்டா.
வாடிமா வா. என்னடா இன்னும் அந்த துர்காக்கு சப்போர்ட் பண்ணி பேசலையேன்னு நினைச்சேன். ஆனா கரெக்டா பேசிட்ட பாரு.
அத்தை,
காவேரி, வீணா சொல்றதுல அர்த்தம் இருக்கு. அவ சொல்றதையும் நாம கணக்குல எடுத்துக்கணும். நமக்கு என்னைக்கும் டைம் இருக்கு. எப்படியும் அவ வந்துதான் ஆகணும். கரும் பிசாசு அவளுக்காக காத்துட்டு இருக்கு. துர்கா வந்துட்டா கரும் பிசாசு அவளை தவிர வேற யாரையும் காவு வாங்காத. நாம போட்ட பிளான் படி நாமெல்லாம் ஊருக்கு போவோம். காலையில திரும்பி வர்றப்போ இன்னைக்கு சாந்தியோட ரத்தத்தை பார்த்த மாதிரி நாளைக்கு அந்த துர்கா அந்த துர்காவோட ரத்தத்தை பார்ப்போம்.
பெரியப்பா, பெரியப்பா,
அக்கா, அசோக்கு
அம்மா,
கூப்பிடுறான்.
அசோக் கூப்பிடுறானே.
ம், வா, என்னன்னு போய் பார்க்கலாம். சொல்லுப்பா.
பெரியப்பா, இப்பதான் சின்ராசு ஃபோன் பண்ணாரு.
ஆஹா,
துர்கா இன்னும் கௌரி வீட்டில் தான் இருக்காளாம்.
ஆ,
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாளாம். காலையில துர்கா வரலையான்னு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு கூப்பிட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் பெரியப்பா, என்னோட கிளைண்ட்டு அவரை மீட் பண்றதுக்கு ஒரு ப்ராப்பரான டைமை கொடுத்துருக்காரு.
ஆ
எப்படியும் மீட்டிங் முடிய மிட் நைட் ஆகிடும்.
ஆ ஆ
ஸோ நைட்டு ஹோட்டலே தங்கிட்டு காலையில தான் வருவேன். ஓகேவா? சரி பெரியப்பா, மா வரேம்மா, வரேன் பெரியம்மா.
ஆ
ஆ ஆ.
ஆக துர்கா வரப்போறா. கரும்பிசாச வச்சு இன்னைக்கு நைட்டே அவ கதையை முடிச்சிட வேண்டியதுதான். டேய் அர்ஜுன், போய் பாரு.
போடா.
வா வீணா.
அத்தை அத்தை, ஒரு முக்கியமான விஷயம்.
நீ அதை சொல்றதுக்கு முன்னாடி நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. ஏண்டி கரும்பிசாசு இன்னும் அவுட் ஹவுஸ்ல தான் இருக்கு. துர்கா வீட்டுக்கு வந்து அவளை கொல்லாம அது திரும்பி போகாதுன்னு உனக்கே தெரியும்.
ஐயோ,
எவ்வளவு துணிச்சல் இருந்திருந்தா தைரியமா ரூமுக்கு போய் குளிச்சுட்டு அப்படியே கலக்கலா ட்ரெஸ் பண்ணிட்டு வர.
கரும் பிசாசு முன்னாடி பூவும் பொட்டும் இருக்கக்கூடாது, கழுத்துல தாலி இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் அத்தை. ராத்திரி எல்லாம் தூங்காம இங்கேயே அடைஞ்சு கிடந்ததுல கச கசன்னு இருந்துச்சு. அதான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன்.
சரி சரி, ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்ல வந்தியே, என்ன விஷயம்?
ஆ, நாமெல்லாம் ஊருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அத்தை.
என்னடி சொல்ற?
துர்கா வந்துட்டா.
துர்கா வந்துட்டாளா?
ஆமா மாமா, நானே அவளை பார்த்துட்டு தான் வரேன்.
ஆ.
ஏண்டி அவ எப்ப வந்தா, நீ எப்ப பார்த்த?
நான் ரூம்ல இருந்து குளிச்சுட்டு வெளியில வந்தேனா, அப்போ துர்கா குரல் கேட்டுச்சு. இவ எப்படா வந்தான்னு போய் எட்டி பார்த்தேன். அவ சத்யா அக்கா கூட பேசிட்டு இருந்தா. அவ என்ன பேசிட்டு இருந்தான்னு தெரியுமா?
சொல்லு.
துர்கா,
ம்.
என்ன துர்கா பெரிய கோலமா போட்டுட்டு இருக்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நம்ம சாமி மரம் இருக்குல்லக்கா, அந்த ஆதி துர்காவுக்கும் இன்னைக்கு ரொம்பவே உகந்த நாள்.
ம். ஓ,
ஆதி துர்காவுக்கும் கனக துர்காவுக்கும் தாய் சேர்க்கிற உறவு பல யுகங்களா இருந்துட்டு வர ஒரு உறவு. அப்படி திரேதா யுகத்துல வருஷத்துக்கு ஒரு நாள் ஆதி துர்கா தன்னோட சேயான கனக துர்காவுக்கு பால் அமுதூட்டி தொட்டில்ல போட்டு தூங்க வைப்பாளாம். அந்த நாள் தான் இன்னைக்கு. ஆனா சேய்க்கு பால் ஊட்டுறதுனால ஆதி துர்கா சாந்தமா இருப்பான்னு மட்டும் நம்ம நினைச்சிடவே கூடாது.
நீ ஏன் அப்படி சொல்ற?
அது பெரிய கதை. ஒரு தடவை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சு அமுதத்தை எடுக்க போட்டி போட்டப்ப அமுதம் கிடைக்காத விரக்தியில அரக்க குரத்தை சேர்ந்த ஒருத்தன் ஆதி துர்கா கனக துர்காவுக்கு பால் ஊட்டுறத பார்த்து எங்களுக்கு கிடைக்காத அமிர்தம் அந்த குழந்தைக்கு கிடைக்க கூடாதுன்னு பால் ஊட்டிட்டு இருந்த தாய நெருங்கி குழந்தைய பறிக்க போனானா. அவ்ளோதான், ஆதி துர்காவுக்கு வந்த ஆங்காரத்தை பாக்கணுமே. தான் கிட்ட இருக்கிற குழந்தைய எவனாவது பறிச்சா எந்த தாயாவது சும்மா இருப்பாளா? உக்கிரமான ஆதி துர்கா அந்த அரக்கனை அப்பவே சம்ஹாரம் பண்ணிட்டாளாம்.
Very interesting. நீ சொல்றத பார்த்தா இந்த கலியுகத்துல கூட கனகதுர்காக்கு ஆதி துர்கா பாலூட்டிட்டு தான் இருப்பா போல இருக்கு, அப்படிதானே?
ஆமாக்கா, இப்பவும் வருஷத்துக்கு ஒரு நாள் ஆதி துர்கா கனக துர்காவுக்கு பால் ஊட்டிட்டு தான் இருக்கா. அந்த திருநாள் இன்னைக்குதான்.
ஓ,
ஆனா இன்னைக்குன்னு பார்த்து எந்த ஒரு அரக்கனும் அவளை தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படி யாராவது தொந்தரவு பண்ணா அவன் வதந்தான்.
அடியே கனகா, நேத்தே உன் கதைய முடிச்சிருக்கணும். ஒரு ராத்திரி மிஸ் ஆனதுனால புதுசு புதுசா கதை விட்டுட்டு இருக்கியா? கரும்பிசாசு இன்னும் அவுட் ஹவுஸ்ல தான் இருக்கு. இன்னைக்கு அது உன் கதைய முடிச்சிருண்டி. அப்புறம் உன் கதைய சொல்ல நீயும் இருக்க போறதில்ல, நாங்களும் கேட்க போறதில்ல.
இப்படி ஒரு காட்சி நிஜமாவே நடக்க போற மாதிரியே சொல்ற. உன்னோட பக்திக்கும் நாங்க காட்டுற பக்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு துர்கா. சரி, இந்த கதையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
அக்கா, நம்ம ஜமீன் பெட்டியில இருக்கிற ஓலையில எழுதி வச்சிருக்கிறத அப்பப்ப எடுத்து படிப்பேன்ல, அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுதான்.
ஓ அப்படியா?
ம் ஆமாங்கா, அதனாலதான் இன்னைக்கு வீடு வாசல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி கோலம் போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு ராத்திரி பூஜை ரூம பூவால அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடலான்னு இருக்கேன். நீங்களும் வந்துருங்க.
எங்க துர்கா, இன்னைக்கு நைட்டும் வீட்டுக்கு வருவானான்னு எனக்கு தெரியல. ஹாஸ்பிட்டல்ல அவ்வளோ வேலை இருக்கு. நான் நாளைக்கு தான் வருவேன். வீட்ல வேற எல்லாரும் ஊருக்கு போறதா சொல்றாங்க. நீ ஏதாச்சும் எமர்ஜென்சின்னா என்ன கூப்பிடு.
சரிங்கக்கா.
ம் சரி, பாத்துக்கோ, வரேன்.
ம்.
ஆக துர்கா இன்னைக்கு ராத்திரி பூஜை ரூம பூவால அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட போறா. அதானே? அப்ப நாமளும் ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு தனியா இருக்கிற துர்காவை அந்த கரும்பிசாசு பாத்துக்கோ. இன்னைக்கு துர்கா பண்ண போற பூஜையில ஒலிக்க போறது சாமி மணி இல்ல, அவளுக்கு அவளே அடிச்சுக்கிற சாவு மணி.
வீணா,
இதோ தேவா வந்துட்டானே, ஆ இவனே ஊருக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
ஓ எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அப்போ நல்லதா போச்சு. அம்மா, நேத்து ஊருக்கு போறது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல? நானும் கம்பெனில வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் சேர்ந்து ஊருக்கு போலாம்.
ஆமா, நீயும் சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துரு.
சரி பெரியம்மா, எப்படியும் ஊருக்கு போவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாருக்கும் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய் ஏய் இல்ல,
ஐயோ போவா.
ஐயோ
ஏய் வீணா, இந்தா நீ வச்சுக்கோ, அம்மாக்கும் பெரியம்மாக்கும் கொடு.
ஐயோ, எனக்கு பூவெல்லாம் வேண்டாம்.
ஏய் என்ன நீ எப்பவும் வெறும் கையை வீசிட்டு வந்தா ஒரு பூ கூட வாங்கிட்டு வரலன்னு சண்டை போடுவேன். இன்னைக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தா இப்படி அலற? இந்தா புடி.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம்.
என்னமோ போ. பெரியம்மா, அவளுக்கு வேணானா என்ன, நீங்க வச்சுக்கோங்க.
டேய் இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. எனக்கு பூ வேண்டாம்டா.
ஆ என்னது
ஏண்டா பெரிய அம்மாவை கொல்ல உனக்கு எப்படிடா மனசு வருது?
பெரியம்மா என்ன பேசுறீங்க? நான் என்ன உங்களுக்கு விஷத்தையா கொடுத்த? பூ தானே பெரியம்மா.
வேண்டாம் வேண்டாம், என் பக்கத்துல எடுத்துட்டு வராத, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஐயோ போங்க.
அம்மா, பெரியம்மாக்கு என்னம்மா ஆச்சு? ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க? சரி நீங்களாவது வச்சுக்கோங்க.
ஏய் என்னடா பண்ற? என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு எதுக்குடா பூ வாங்கிட்டு வந்த?
அம்மா,
டேய், நான் உன்னை பெத்தவடா, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? போடா, போய் அதை தூக்கி போடுறா.
உங்களுக்குலாம் என்ன ஆச்சு? ஏன் அப்படி நடந்துக்கிறீங்க?
டேய் தேவா, எதுக்கு பூவை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த? ஏதாவது நடக்க கூடாதது நடக்க போகுதுடா.
டேய் தேவா, அத வீட்டுக்கு வெளியில இருக்கிற குப்பை தொட்டியில போடு.
பெரியப்பா, நீங்க என்ன சொல்றீங்க? பூவை யாராவது குப்பை தொட்டியில போடுவாங்களா?
ஷோ
சரி, நான் இத பூஜை ரூம்ல வச்சுட்டு போறேன். துர்காவாவது சாமிக்கு போடுவாங்க.
ஷோ போடா.
உங்களெல்லாம்
போய் தொலைடா.
கடவுளை, இவன் வேற.
இவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியலையே. பூவை ஏன் பேய பாக்குற மாதிரி பாக்குறாங்க? என்ன பண்றதோ?
ஐயோ அப்பா சாமி, இவன் கொஞ்ச நேரத்துல நம்ம எல்லாரையும் கதி கலங்க வச்சுட்டானே.
இவன் ஒருத்தன் தான் நேரங்காலம் தெரியாம. ஆ
சரி சரி, பதட்டப்படாதீங்க. இப்படியே இருந்தா எப்படியா? சீக்கிரமா குளிச்சுட்டு ஊருக்கு கிளம்புங்க.
ஆ சரிங்கண்ணா.
போடி.
என்னையோட அவ செத்தா.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி.